அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ஒரு முறு முறுன்னு அருமையான ஒரு ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த வெண்டைக்காய் வந்து எப்படி பொரிக்கலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் அப்படி உணர்த்திட்டோம்னாக்கா நம்மளுக்கு தண்ணி இருக்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம வெண்டைக்காய் வெட்டுறதை பார்ப்போம். வெண்டைக்காய் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வால் பகுதியும் தலை பகுதியும் வெட்டி எடுத்துக்கிடுவோம். வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்கிடுவோம். வெண்டைக்காயை ரெண்டாக வெட்டிட்டு நம்ம இதை உள்ளே இருக்கிற அந்த வெண்டைக்காயோட விதை அந்த நார் பகுதியை மட்டும் நம்ம உரித்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். அதை எடுத்துருவோம். ஏன்னா அதோட போட்டு நம்ம பொரிச்சோம்னாக்கா வெடிக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த விதைகளெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காயை நாலாக வெட்டிக்கிடுவோம். வெட்டிட்டு நம்மளுக்கு ஒரு விரல் சைஸில் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். விதைகள் இல்லாமல் எடுத்துக்கிடலாம். நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸில் எல்லா வெண்டைக்காயும் நம்ம விதைகள் இல்லாமல் அதை உள்ளே இருக்க நாரையும் வெட்டி எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லா வெண்டைக்காயும் நம்ம அந்த விதை இல்லாமையும் அந்த நார் இல்லாமையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். இது கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அந்த உப்பை வந்து நல்லா பெசரி விட்டுக்குருவோம். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதோட சேர்த்து பெசரி விட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிடுவோம். இது நல்லா இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும் ஒன்றா. உப்பையும் இஞ்சி பூண்டும் போட்டோன்னா கொஞ்சம் ஈரப்பசை வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட மசாலா சாமான்களை சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வச்சுருக்கேன். இந்த தனியாவில் வந்து மஞ்சள் சீரகம்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, தனி மிளகு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கிடலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் தனி மிளகாத்தூள் அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டோம்னாக்கா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு மாவெல்லாம் உறிஞ்சிக்கிறோம் நல்லா. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறலாம். ஒரு பாதி எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம புழிஞ்சு விட்டுக்குருவோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் கலக்கி விட்டுருவோம். இதிலே வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா உதிரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் லேசாக தண்ணி தெளிச்சுங்க. எனக்கு இதிலே வந்து கரெக்டாகிருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம உடனே பொரிக்கலாம். வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்க வேணாம், மீடியமான சூடு இருக்கட்டும். சூடு இருக்கும்போது நம்ம வெண்டைக்காய் எடுத்து கொஞ்சம் உதுத்து விட்ட மாதிரி அப்படி போட்டுக்கிடுவோம். மொத்து மொத்தாக போட வேணாம், உதுத்து விட்ட மாதிரியே போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு ரொம்ப மாவு வந்து உதிரியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுன்னா ஒரு கை தண்ணி எடுத்து தெளிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கிறங்க.
உடனே கிண்ட வேணாம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் பொறுத்து கிண்டுவோம். ரெண்டு நிமிஷம் பொறுத்து லைட்டாக அப்படி கலரி விட்டுக்குருவோம். கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். அந்தளவுக்கு நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். மொறு மொறுன்னு வந்துருச்சு. மிச்சம் இருக்கிறத இதே போல் பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் நம்ம மொறு மொறுன்னு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நம்மளுக்கு எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. நீங்கள் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவோட வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மொறு மொறுன்னு நம்மளுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கட்டி அனுப்பலாம். ரொம்ப அருமையாக இருக்கும்.